கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூடி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. என்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ரத்தத்தால் எங்களை கழுவும் அப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இந்த நாளை எங்களுக்கு ஆண்டவரே ஆசீர்வாதமாக மாற்றி தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பில் என்னை பரிசுத்தனாக்க உம்மை கொண்டு சகலத்தையும் உருவாக்கிய நீர் முதற் பேரானீரோ, தந்தை நோக்கமனாதியன்றோ. என் இயேசுவை நேசித்தீரோ, எம்மாத்திரம் மண்ணான நான் இன்னும் நன்றியுடன் துதிப்பேன். மரித்தோரில் முதல் எழுந்ததினால் புது சிருஷ்டியின் தலையானீரே. சபையாமும் சரீரம் சீர்பொருந்திடவே ஈவாய் அளித்தீர் அப்போஸ்தலரை. முன்னறிந்தே என்னை அழைத்தீரே, முதற் பேராய் நீர் இருக்க ஆவியால் அபிஷேகித்தீரென்னையுமே உம் சாயலில் நான் வளர. நன்றியால் என் உள்ளம் நிறைந்திடுதே, நான் இதற்கென்ன பதில் செய்குவேன்? இம்மகா நோக்கம் முற்றுமாய் நிறைவேறிட என்னை தந்தை நடத்திடுமே. என் இயேசுவை நேசித்தீரோ, எம்மாத்திரம் மண்ணான நான் இன்னும் நன்றியுடன் துதிப்பேன், இன்னும் நன்றியுடன் துதிப்பேன். Hallelujah. Let's turn our Bibles to 2 Timothy chapter 3 and verse 16. 2 தீமோத்தேயு 3ஆவது அதிகாரம் 16வது வசனம். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. All scriptures are given to us by the inspiration of God.
Of the Holy Spirit. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும். We are called to do good works. நற்கிரியைகளை செய்யும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு அவசியமாயிருக்கிறது. கொலோசியர் 1ஆவது அதிகாரம் 10வது வசனம். சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து, நாம் கனி கொடுக்கும்படி, கனியுள்ள வாழ்க்கை வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். இப்பொழுதே கோடரியானது வேரருகே வைத்திருக்கிறது. நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று பார்க்கிறோம். ஆவியின் கனியை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாசம், இச்சையடக்கம் என்று அநேக காரியங்களை நம்ம பார்த்தாலும் இதையும் ஆண்டவர் கனியாக எழுதி வைத்துள்ளார். சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து. நாம் தேவனை அறிகிற அறிவிலே விருத்தி அடைவதற்கு ஒரு வழி என்னவென்றால், it is through the good works. சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியம் உண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும். That we may walk worthy to be pleasing to the Lord. கர்த்தருக்கு பிரியம் உண்டாக அவருக்கு பாத்திரராய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். எபேசியர் 2வது அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். We read in Ephesians chapter 2 and verse 10. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். We are his works, created unto good works in Christ Jesus. அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 10:38 நமக்கு தெரியும், நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார் என்று பார்க்கிறோம். மத்தேயு 5:16 இயேசு அந்த மலை உபதேசத்திலே சொல்லும் பொழுது அவர் சொன்னார், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. சில காரியங்களை எல்லாம் சொல்லும் பொழுது அவர் சொன்னார், அந்தரங்கத்திலே, அந்தரங்கத்திலே. நம்முடைய ஜெபம் அந்தரங்கத்திலே பிதா பார்க்கும்படியாக இருக்க வேண்டும். நம்முடைய உபவாசம் அந்தரங்கத்திலே இருக்க வேண்டும். ஈவன் கொடுக்கிற காரியம் கூட அந்தரங்கத்தில். ஆனால் இந்த நற்கிரியைகள் என்று சொல்லும் பொழுது, when it is mentioned about good works, மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, so they have to see. அதற்கு உதாரணமாக 15வது வசனம், விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் எப்படி நம்ம ஒரு விளக்கை கொளுத்திட்டு அதை உள்ளே மூடி வைக்க மாட்டோமோ, அது எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கும்படியாக வைக்கிறோமோ, அதே போல நம்முடைய நற்கிரியைகள் மற்றவர்கள் பார்த்து தேவனை மகிமைப்படுத்தும்படியாக நாம் அதை செய்ய வேண்டும் என்று நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் தாமே நமக்கு கிருபை தருவாராக. ஒவ்வொரு நாளும் நம்மால் இயன்றதை, அதாவது திராணிக்கு முடியாததை செய்ய வேண்டுமல்ல, நம்மால் நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று எழுதப்பட்டிருக்கிறபடி, we are called to do good works if it is in our hand, in the power of our hand to do it. Let's pray. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களால் இயன்ற நற்கிரியைகளை ஒவ்வொரு நாளும் செய்து உம்முடைய நாமம் மகிமைப்பட நாங்கள் வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.